ராமநாதபுரம் மாவட்டம் பரமகுடி டவுனில் இருக்கும் ஸோ இங்கே வந்து நமக்கு தியாகி இமானுவல் சேகர டெத் ஆனிவர்சரி நினைவு நாள் அதனால் இந்த வருஷம் பந்தோபஸ்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போய்ட்டுருக்கு ஸோ நமக்கு நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் பட்டு நம்ம போலீஸ் வந்து நேற்றே வர சொன்னோம் நேற்று வர சொல்லி அவங்க இந்த பிளேஸ் எல்லாம் ஃபெமிலரைஸ் ஆகிடுச்சு எல்லாம் அவங்கவுங்க டிக்கெட்ஸு அவங்கவுங்க பிள்ள பந்தோபஸ்ட் பாயிண்ட்ஸில் பொசிஷன் எடுத்துருக்காங்க டோட்டல் இந்த மந்தோபஸில் நியர்லி சிக்ஸ் தௌசண்ட் போலீஸ் வெளியிலிருந்து வராங்க அது இல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டம் போலீஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க ஸோ இதில் ஒரு இருபத்தி நாலு எஸ்பிகள் ஈடுபடுறாங்க அதே மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு ஏடிஎஸ்பி அதே மாதிரி ஒரு எழுவது டிஎஸ்பி இருக்காங்க ஸோ இந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் சென்சிட்டிவ் மந்தோபு ஸோ அதனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மீடியா சார்பாக நான் எல்லா மக்களுக்கு சொல்கிறது தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள் ஸோ முக்கியமாக ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அது நிறைய பேருக்கு தெரியும் பட் திரும்பி நான் மீடியா மூலமாக சொல்லணுன்னு நினைக்கிறேன் ஸோ ஃபஸ்ட்டு வந்து டூ வீலர்ஸ் அர்ஸ்ட்ரிக்ட்லி நாட் அலௌட் ஸோ இது கலெக்டர் சார் ஆல்ரெடி ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் ஆர் ஹர்ஸ் டுவெல் முன்னாடி அது நூற்றி நாற்பத்தி நாலு செக்ஷன் அனு சொல்லப்படும் ஸோ அந்த ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸில் எல்லாமே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த ஆர்டரில் ஸோ இன்றைக்கி நாளைக்கு டூ வீலர்ஸ் அலவுடு கிடையாது ஸோ ஏதாவது டூ வீலர்ஸில் இவங்க நம்ம மெமோரியலுக்கு வரக்கூடிய க்ரவுடு வந்தால் அந்த டூ வீலர் சீஸ் பண்ணக்கூடும் ஸோ டூ வீலர்ஸ் வரக்கூடாது அதே மாதிரி டீ போர்டு ஆர் எல்லா போர்டு வெஹிக்கிள்ஸ் ஸோ தே ஆர் ஆல்சோ ஸ்ட்ரிக்ட்லி நாட் அலவுட் அதே மாதிரி இந்த ஓப்பன் டைப் வெஹிக்கிள்ஸு ஓப்பன் டைப் லாரீஸில் மக்கள் வருது டிராக்டர்ஸில் வருது அதெல்லாம் அலவுடு இல்லை ஓன்லி ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ் ப்ரைவேட் கார்ஸில் வரலாம் இல்லைனா நம்ம சில இப்போ ராமநாதபுரம் லோக்கல்ஸ்க்கு நிறைய பஸ்ஸஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அந்த பஸ்ஸஸ்க்கு வரலாம் அதே மாதிரி இந்த பந்தோபஸ்ட்ல நம்ம நியர்லி முப்பத்தி எட்டு செக் போஸ்ட் போட்டிருக்கோம் அதே மாதிரி பாயிண்ட்ஸ் டோட்டலாக ஒரு மூணு டைப்ஸாக டிவைட் பண்ணியிருக்கோம் டிவைட் பண்ணி ஆறுநூறு பாயிண்ட்ல நம்ம போலீஸ் போட்டிருக்கோம் சிசிடிவி கேமராஸ் ஒரு ஐநூறு சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கோம் இந்த தடவை நம்ம ஒன்று என்ன பண்றோம்னா ஸோ லாஸ்ட் இயர் விட நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணோம் ஸோ இந்த வருஷம் எப்படின்னா நம்ம பார்க்கிங் ப்ளேஸ் நார்மலாக ஒன்று தான் இருந்தது இந்த வருஷம் நம்ம மூணு பார்க்கிங் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி நம்ம கேமராஸ் முன்னாடி பரம்புரி டவுன் மட்டும் இல்லை இருக்கிற கேமராஸ் வந்து இப்போ எல்லாம் எந்த இது நமக்கு முக்கியமான வில்லேஜஸில் எல்லாம் போட்டோம் ஸோ ராமநாதபுரம் மாவட்டம்லாம் இந்த வருஷம் மட்டுமே த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கேமராஸ் போட்டிருக்கோம் அதே ரிமோட்டஸ்ட் வில்லேஜஸ் சின்ன சின்ன வில்லேஜஸ்லாம் பாதுகாப்பான முகவை அந்த ப்ராஜெக்ட் கீழே நிறைய பப்ளிக் வந்து அவே முன்னாடி வந்து அவங்க ஊரில் எல்லாம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அது இந்த பந்தோபஸ்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அது இல்லாமல் ட்ரோன்ஸ் இப்போ இந்த தடவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறோன்னா ட்ரோன்ஸ் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் பட் இந்த தடவை லைவ் ஃபுட்டேஜ் ஸோ எப்படி நம்ம ட்ரோன் எங்கெங்கே நம்ம மூவ் பண்ணதோ அது லைவ்லாம் நம்ம பார்க்கலாம் அது ஆட்டோமேட்டிக் ஃபீட் எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் மூணு ரெண்டு ட்ரோன் இருக்குது நான் அது இம்பார்ட்டண்ட் ஃபுட்டேஜ் எல்லாம் வந்துட்டே இருக்கும் ஆப்போசி அந்தந்த ஸ்க்ரீனில் ஸோ இட் இஸ் லைவ் லைவ் டிஸ்பிளே ஆஃப் எவ்ரி திங் அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் டிராஃபிக் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அது நம்ம டீட்டெயில் ப்ரெஸ் ரிலீஸ் ஷேர் பண்ணுவோம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த அது மட்டும் எல்லா தயவு தயவுசெய்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் அண்ட் இந்த ஃபங்க்ஷன் வந்து அமைதியாக முடிக்கிறதுக்கு எல்லாமே மக்கள் அதே மாதிரி ஆல் தலைவர் நிறைய தலைவர்கள் சொல்கிறாங்க அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி தயவுசெய்து அந்த ஃபங்க்ஷன் வீஸ்ல படிக்குறது ஹெல்ப் பண்ணுங்க. எடிட்டிங் நம்பர் ஃபுல்லா அலோக்க பண்ண வேண்டியது. அவங்க தேவந்திர பன்பாடு கலகம் சொல்லிருக்காங்கன்னே இருக்கறேன். சோ நம்ம அதிபதி நம்ம கலெக்டர் சர்வர் ப்ரொசீடிங்ஸ் இருக்கு. கலெக்டர் சர் ப்ரொசீடிங்ஸ்ல எல்லா பார்ட்டிக்கு டைம் மொபைல் பேட்ரோல் ஒன்னு தொடர்ந்து வந்து மொபைல் பேட்ரோல்ஸ் டோட்டல் 52 மொபைல் பேட்ரோல்ஸ் மொபைல் பேட்ரோல்ஸ் ராமநாதபுரம்ல எல்லா முக்கியமான ரோட் ஆல் தி ரோட்ஸ்